அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நவ கிரகங்களில் ஒருவரான ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அவர்களுக்கும் அவரது சகோதரனுமான அழிக்கின்ற தொழிலை மேற்கொண்டு வரும் யம தர்மனுக்கும் யார் அழகன் என்பதில் நடந்த நிகழ்வினை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சனீஸ்வர பகவான் அவர்கள் பிறக்கும் போதே தந்தையின் சூரிய வெப்பம் தாங்க முடியாமல் மிகவும் கருமை நிறத்தில் பிறந்தவர் ஆவார். அவர் சகோதரனான யமதர்மன் அவர்கள் பிறக்கும் போது மிகவும் அழகாகவும் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய முக அமைப்பை கொண்டவர் ஆவார். இவர்கள் இருவருமே எப்போதுமே யார் அழகன் என்பதில் போட்டி போட்டு கொண்டு சண்டை விவாதங்கள் போன்றவற்றை மேற்கொண்டு வந்தனர். இதனை பார்த்த அவரது தாயாரான சாயாதேவி அவர்கள் இருவரும் சண்டை போட்டு கொள்ள வேண்டாம், இரண்டு பேரும் அழகுதான் என்று பேசி சமாதானம் செய்தார்கள். சனீஸ்வர பகவான் எளிதில் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். அவர் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதன்படி செய்யக்கூடிய நபர் ஆவார். அப்போது அங்கு இருந்த யமதர்மன், தாயே, எனது சகோதரன் சனீஸ்வரன் மிகவும் அசிங்கமான தோற்றத்தில் எப்பொழுதும் இருக்கிறான். எப்பொழுதுமே அவன் என்னை ஒப்புமைப்படுத்தி பேசிக்கொண்டு இருக்கிறான். இப்படி கண்களில் பார்க்க முடியாமல் இருக்கும் அளவிற்கு அழகு இல்லாத ஒருவனாக இருக்கிறான். பிறகு எப்படி அவனை நான் அழகன் என்று ஏற்றுக்கொள்வேன் தாயே என்று தன் தாயிடம் கேட்கிறான். தாயானவள் மறுபடியும் சமாதானம் செய்து அமைதியாக இருங்கள் என்று கூறி அந்த இடத்திலிருந்து செல்கிறார்கள். இதனால் கடும் கோபமடைந்த சனீஸ்வர பகவான் பெரும் சப்தம் அந்த இடத்தில் எழுப்புகிறார். அப்போது அங்கு இருந்த தேவர்கள் அனைவருமே சப்தம் எங்கிருந்து வருகிறது, இதற்கு யார் காரணம் என்று கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்தனர். மேலும் சனீஸ்வர பகவான் தனது தாயான சாயாதேவி அவர்களிடம் சென்று, நீங்கள் ஒவ்வொரு முறையும் என்னை சமாதானம் செய்கிறீர்கள், பெற்ற தாய்க்கு தெரியும் யார் அழகன் என்று, உண்மையை கூறுங்கள், நான் அழகனா என்று தாயிடம் கேட்கிறார் சனீஸ்வர பகவான். அப்போ சாயாதேவி, பெற்ற பிள்ளைகள் தாய்க்கு எப்போதும் அழகுதான் என்றும், மேலும் நீ உன்னுடைய அழகினை மேம்படுத்தி கொள்ள பரம்பொருளான பைரவர் அவர்களை நினைத்து கடும் தவம் புரிய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைக்கிறார் சாயாதேவி அவர்கள். அதனை கேட்ட நம் இறைவன் சனீஸ்வர பகவான் பைரவரை நோக்கி நெடுநாட்கள் நீண்ட தவம் புரிகிறார். அப்போது பைரவர் அவர்கள் கண் முன்னாடி அருகில் தோன்றி, சனீஸ்வரன் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். இறைவா, என்னுடைய முகத்தோற்றத்தை என்னுடைய சகோதரர் எப்போதுமே விமர்சிக்கிறார், நான் அழகாக இல்லை என்று கூறுகிறார், என்னை அழகாக மாற்றுங்கள் என்று ஒரு வரம் கேட்கிறார்.
அதை கேட்ட பைரவர், சனீஸ்வரன் உன்னுடைய நிறம் மட்டுமே கருமை நிறத்தில் உள்ளது. மேலும் நீ ஒவ்வொரு செயலையும் செய்து அந்த செயலின் நன்மை தீமைக்கு ஏற்ப அவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும் நவகிரகங்களில் ஒருவராக உன்னை அதற்கு நான் வரம் தருகிறேன். மேலும் உன்னுடைய தினசரி செயலின் மூலம் நீ அழகாக காட்சி தருவாய். இதனால் உன்னுடைய முகத்தோற்றமும் மனத்தோற்றமும் என்றும் அழகாக இருக்கும் என்று அந்த வரத்தை கூறி மறைகிறார். அதை கேட்ட சனீஸ்வர பகவான் அவரது சகோதரனான யமதர்மனிடம், நான் இப்பொழுது விண்ணை உன்னை விட அழகுடன் செயலுடன் என்னுடைய வாழ்க்கையில் கவனம் செலுத்தப் போகிறான். வெறும் முகத்தோற்றம் மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்து வெற்றி பெறப் போகிறாய் என்பதை நான் பார்க்கிறேன் என்று கூறுகிறார். பைரவர் அவர்கள் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் நம் சனீஸ்வர பகவான் அழகு நிறைந்த இறைவனாகவும் மக்கள் மனதில் நன்மை தீமைகள் ஏற்ற ஏற்ற செயல்களை செய்யும் முக்கிய கடவுள்களாகவும் நவகிரக இறைவனாகவும் இன்றளவும் நமக்கு காட்சி தருகிறார். இந்த அருமையான ஆன்மீக பதிவு உங்களுக்கு வழங்கியதில் நமது Deiveega palangal சேனல் பெருமை கொள்கிறது. மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.